முதல் பரிசாக ரூபாய் 12,001 வழங்குபவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர் திரு பி மந்தக்காலை அம்பலகாரர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் கண்டாங்கிப்பட்டி. அதற்கான வெற்றி கோப்பை வழங்குபவர் கே கௌஷிக் வேலன் சிவல்பட்டி.
54 டீம். 8 வேணுமா 10 வேணுமா? 8 10 வாங்குவீங்க.
தாராளமா கொடுக்கண்ணே.
நீங்க அப்பயே விளாண்டுருக்கலாமா இல்லையா? உங்களை எப்ப இருந்து கூப்பிட்டுருக்காங்க.
அண்ணே காராம்படை கேப்டன் வாங்கண்ணே, டீம் கேப்டன். வரீங்களா வரலையாண்ணே? ஏன்னா டீமை போட்டு விட்டுருவான், வந்து என்னன்னு சொல்லிட்டு போங்க.
இரண்டாம் பரிசு ரூபாய் 8,001 வழங்கிய அன்பு நெஞ்சம் பாலமுருகன் ஒன்றிய கவுன்சிலர் BABL தமராக்கி அவர்கள். அதற்கான வெற்றி கோப்பை வழங்கியவர் கா தேவ ரிஷி சிவல்பட்டி அவர்கள். மூன்றாவது பரிசு ரூபாய் 1001 வழங்கிய அன்பு நெஞ்சம் இ போஸ் அவர்கள் we Malampatti. மூன்றாம் பரிசிற்கான வெற்றி கோப்பை வழங்கிய அன்பு நெஞ்சம் சி குணால் அவர்கள் சிவல்பட்டி. நான்காம் பரிசு ரூபாய் 4001 வழங்கியவர்கள் ஏ தமன் ஏ இன்பத்தமிழ் சிவல்பட்டி. நான்காம் பரிசிற்கான வெற்றி கோப்பை வழங்கிய அன்பு நெஞ்சம் ஜி விஷால் அவர்கள் சிவல்பட்டி.
கவனத்தை
ஐந்தாம் பரிசு ரூபாய் 2001 வழங்கிய அன்பு நெஞ்சம் கே காஞ்சி செல்வம் அம்பலம் அவர்கள் we Malampatti. ஆறாம் பரிசு ரூபாய் 2001 வழங்கிய அன்பு நெஞ்சம் ஏ முருகன் தமராக்கி வடக்கு. ஏழாம் பரிசு ரூபாய் 2001 வழங்கிய அன்பு நெஞ்சம் கே கண்ணன் அவர்கள் சிவல்பட்டி. எட்டாம் பரிசு ரூபாய் 2001 வழங்கிய அன்பு நெஞ்சம் கே பிரபு அவர்கள் சிவல்பட்டி.
5, 6, 7, 8 ஆகிய பரிசுகளுக்காக வெற்றி கோப்பை வழங்கிய அன்பு நெஞ்சம் எம் கட்டையன் குடும்பத்தார் அவர்கள் சிவல்பட்டி. மைக் செட் உபயம் என் மூர்த்தி அவர்கள் விவசாயி ஹோட்டல் சிவல்பட்டி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். பொன்னாடை அன்பளிப்பு M Pradeep Karpaga traders Kamarajar colony. கொட்டகை அன்பளிப்பு எம் கணேசன் சிவல்பட்டி. நடுவர் அன்பளிப்பு ஐ தர்சன் பிரதர்ஸ் சிவல்பட்டி. மெடல் அன்பளிப்பு இளையா ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையமேலூர் மற்றும் கோபுரம் போட்டோகிராபி. சேர் அன்பளிப்பு மரக்காலை மாட்டின் உரிமையாளர் ராசுத்தேவர் அவர்கள் வி மலம்பட்டி. இப்போட்டியினை சீரும் சிறப்புமாய் நடத்திட ஆக்கமும் ஊக்கமும் அளித்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவருக்கும் வடமாடு புகழ் சிவல்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக தேவரின் தேவன் புகழ் தேவன்கோட்டை அணியினரும் நேதாஜி பாய்ஸ் இடையமேலூர் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அமைப்பார் Thiruvadavur.
First time Thiruvarur.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய தேவரின் தேவன் புகழ் தேவன்கோட்டை நேதாஜி பாய்ஸ் இடையமேலூர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
திருவாதவூர் 5 வெற்றி புள்ளிகளையும் குறிச்சிப்பட்டி அணியினர் புள்ளிக்கான முயற்சியையும்.
குறிச்சிபட்டி அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் திருவாதவூர் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய தேவரின் தேவன் புகழ் தேவன்கோட்டை, அதனை எதிர்த்து விளையாட நேதாஜி பாய்ஸ் இடையமேலூர் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழழகன் நினைவு குழு, மன்னிக்கவும், திமிழழகன் நினைவு குழு மலம்பட்டி, அதனை எதிர்த்து விளையாட அமரன் பிரதர்ஸ் தாராம்போடை. தங்களது வீரர்களை தயார் நிலையில் ஆயத்தப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
குறிச்சிபட்டி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் திருவாதவூர் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இடைவேளையும் இடமாற்றமும்.
குறிச்சிபட்டி 2 வெற்றி புள்ளிகளையும் திருவாதவூர் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். திருவாதவூர் 12, குறிச்சிப்பட்டி 2.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே தேவரின் தேவன் புகழ் தேவன்கோட்டை அதனை எதிர்த்து விளையாட நேதாஜி பாய்ஸ் இடையமேலூர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
திருவாதவூர் 13 வெற்றி புள்ளிகளையும் குறிச்சிப்பட்டி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
போதும் சொல்லிட்டு அவர் பரவாயில்ல, நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க, அவர் சொன்னா கேட்பாரு.
திருவாதவூர் 13 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி அணியினர் 2 வெற்றி புள்ளிகள்.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே தேவரின் தேவன் புகழ் தேவன்கோட்டை அதனை எதிர்த்து விளையாட நேதாஜி பாய்ஸ் இடையமேலூர். அதற்கு அடுத்தபடியாக தமிழழகன் நினைவு குழு வி மல்லம்பட்டி அதனை எதிர்த்து விளையாட அமரன் பிரதர்ஸ் தாராம்போடை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கடைசி 5 நிமிடம். குறிச்சிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளையும் திருவாரூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
97 87 97 75 92 27 92.
திருவாரூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி அணியினர் 5 வெற்றி புள்ளிகள்.
97 87 இல்லை 59 59 20.
திருவாதவூர் 13 வெற்றி புள்ளிகள், குறிச்சிபட்டி அணியினர் 5 வெற்றி புள்ளிகள்.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். திருவாதவூர் 13 வெற்றி புள்ளிகள், குறிச்சிபட்டி 5 வெற்றி புள்ளிகள்.
Thiruvarur third raid, third raid,
அண்ணே கையில வச்சுங்க, பேரை கையில வச்சுங்க.
third raid, third raid, third raid.
Thiruvathavur 13, குறிச்சிபட்டி 6.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய தேவரின் தேவன் புகழ் தேவன்கோட்டை, அதனை எதிர்த்து விளையாட நேதாஜி பாய்ஸ் இடையமேலூர் அணியினர் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
களம் இறங்குமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
கடைசி 3 நிமிடம். ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
அதற்கு அடுத்தபடியாக தமிழழகன் நினைவு குழு மலம்பட்டி, அதனை எதிர்த்து விளையாட அமரன் பிரதர்ஸ் காராம்போடை.
கையில வச்சுக்கோங்க. திருவாதவூர் 15 வெற்றி புள்ளிகள், குறிச்சிபட்டி 6 வெற்றி புள்ளிகள்.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். குறிச்சிபட்டி 6 வெற்றி புள்ளிகளையும் திருவாதவூர் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் பெற்று எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
Third right, do or die, third right.
திருவாதவூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். அண்ணே கையில் வச்சுருங்க, பிளேயர் கையில்.
Thamaraki Nadu sports club team captain மட்டும் நீங்க வந்து போங்க.
குறிச்சிபட்டி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளையும் திருவாதவூர் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடம்.
Quota team steady, last 1 minute.
அண்ணே, அந்த தமராக்கி நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் கேப்டன் நீங்க வாங்கண்ணே. யாராவது ஒரு ஆள் வாங்க.
அண்ணா கையில வச்சுருங்க, கையில வச்சுருங்க. திருவாதவூர் 17 வெற்றி புள்ளிகள், குறிச்சிப்பட்டி 9 வெற்றி புள்ளிகள். அண்ணே இதற்கு அடுத்தபடியாக
தேவரின் தேவன் புகழ்.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் திருவாதவூர் அணியினர் வெற்றி பெற்ற.